துணிகளை இந்த மாதிரி மடித்து அடுக்கி வச்சு பாருங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் துணிகள் கீழே விழுந்தாலும் களையவே களையாது. அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்பவும் யூஸ் ஆகக்கூடிய சில ஹோம் டிப்ஸ் அண்டு கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன்.
Welcome to Harshi Creative Kitchen.
நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் சேனலில் இப்போ தான் பார்க்குறீங்கனாலும்
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். முதல் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி sofa வை போட்டு இந்த மாதிரி செவுத்துல கீறல் மாதிரி விழுந்திருக்கும். இது sofa வில் மட்டும் இல்லாமல் கட்டிலில் கூட அந்த ஓடங்களில் செவுத்துல இந்த மாதிரி கீறல் மாதிரி ஏற்பட்டு இருக்கும். இது வந்து என்ன தான் நம்ம ஒயிட் வாஷ் பண்ணோம்னாலும் அது போகவே போகாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வாட்டர் can மூடி எடுத்து டபுள் சைட் டேப் ஒட்டி இந்த மாதிரி அந்த இடத்துல ஒட்டி விடும்போது செவுத்துல இந்த கீறல் ஏற்படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது அதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாத போது ஈவினிங் டைமில் இந்த மாதிரி டக்குன்னு குழந்தைங்களுக்கு ஒரு சத்தான ஒரு சுண்டல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா நம்மக்கிட்டே இருக்கிற ஃப்ளாஸ்க்கு சும்மா தான் இருக்கும். அந்த ஃப்ளாஸ்கில் இந்த மாதிரி ஒரு பாதி அளவு போட்டுட்டு ஃபுல்லாக கொட்டக்கூடாது, பாதி அளவு கொட்டிக்கோங்க. தண்ணியை இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து கொதிக்கிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கிட்டு அதை இதில் ஊற்றி ஃப்ளாஸ்க்கை நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இதை மூடி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு வெயிட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் காலையிலேருந்து மறந்துட்டிங்கன்னா மதியான சமயத்தில் பசங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி இதை பண்ணிங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை ஊற்றுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆறு ஏழு மணி நேரம் ஊறி இருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி அளவுக்கு இருந்தது.
பசங்க வந்தவுடனே சுட சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி ஒரு சுண்டலை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லாவே புண்டு வருது பாருங்கள். இதை இப்போ நம்ம ஒரு அஞ்சாறு விசில் விட்டோம்னாலே இது நல்லாவே வெந்து வந்துடும். இந்த வெய்ய காலத்தில் நம்மளுக்கு ஃப்ளாஸ்க்குக்கு வேலை இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நம்ம செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் துணிகள் வந்து என்ன தான் நம்ம மடித்து வச்சோம்னாலும் பசங்க எடுக்கும் போதும் நாம் துணி மடிச்சுட்டு அடுக்கி வைக்கும் போதும் அது கீழே விழுந்து கலைஞ்சி போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம துணிகளை மடித்து வைக்கும்போது துணிகள் வந்து கலையவே கலையாது. இந்த மாதிரி பனியனை ஃபோல்ட் பண்ணி வைங்க, கண்டிப்பாக அது கலைஞ்சி விழாது. அதே மாதிரி ஷார்ட்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி டைப்பில் மடித்து வைங்க. ஒரு பக்கம் கிராஸாக விட்டுட்டு இன்னொரு கால் பக்கத்தை மேலே வச்சு அதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக சுருட்டி எடுத்துகிட்டு வந்து இப்படியே மடிச்சும் வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி திரும்பவும் அதே பொசிஷனில் காலை மடித்து விட்டுட்டு கீழே இருக்கிற இன்னொரு கால் பக்கத்தையும் மடித்து எடுத்துகிட்டு வந்து இந்த உள் பக்கத்தோட இதுவில் இதை எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுடுங்க. இதை மேலே இழுத்து விட்டுட்டிங்கன்னா துணி வந்து நீங்கள் எத்தனை வாட்டி கீழே போட்டிங்கனாலும் கீழே விழுந்தாலும் அது கலையாது. இதே மாதிரி பெரிய பேண்ட்டை எப்படி மடிக்கலான்றதையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். வீடியோவில் நான் மடிக்கிற மாதிரியே மடிச்சுக்கோங்க. முதல்ல ஒரு பேண்ட்டோட மேல் பக்கத்தை நல்லா எடுத்து மேலே போட்டுக்கோங்க. ஒரு கால் பகுதியை மட்டும் எடுத்து போட்டுங்க. இன்னொரு கால் பகுதியும் இந்த மாதிரி கிராஸ் வாட்டத்தில் மடித்து எடுத்துகிட்டு அந்த இடுப்பு பக்கத்தில் அந்த எலாஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கத்தை உள்ளார இன்ஸ்ப இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ வந்து உங்களுக்கு பேண்ட் வந்து எத்தனை வாட்டி கீழே போட்டிங்கனாலும் நம்ம மடித்து வச்சுருக்க இடத்துலையும் கீழே விழுந்தாலும் கூட அது கலையாது. ரெண்டு விதமாக நான் மடித்து காமிச்சிருக்கிறேன். அந்த மாதிரியும் மடிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரியும் நீங்கள் மடித்து எடுத்துக்கலாம். இந்த சின்ன பக்கத்துக்குள்ளே காலோட எண்டு பகுதியில் அதை உள்ளே நான் இன்சர்ட் பண்ணி விடலாம்.
இது எனக்கு ஒரு துணி கடைக்காரங்க சொன்ன ஐடியா தான் இது. இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட மடித்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு துணி வந்து கலையாது. அதே மாதிரி துணிகளை செட்டாகவும் நம்ம இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். கீழே விழுந்து கலையவும் கலையாது. இதே மாதிரி இந்த பெரிய பனியனை லாங் ஹேண்ட் வச்சுருக்க மாதிரி இருக்கிற இந்த பனியனை எப்படி மடிக்கிறேன்றதை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுருங்க, சுருக்கம்லாம் எதுவும் இல்லாமல். நம்ம மடிக்கிறதுலேயே அதை ஒரு அயன் பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுட்டு ஒரு ஹேண்டை இந்த பக்கமும் நேராக வச்சுட்டு இன்னொரு ஹேண்டை லைட்டாக மடிப்பு கொடுத்து மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழே இருக்கிற பிளாக்காக இருக்கு இல்லைங்களா, அந்த ஹிப்பு பக்கத்தை மடித்து அதுக்கு அது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த கழுத்து பக்கமும் மடித்து அந்த கழுத்து பக்கத்துக்குள்ளே இதை இன்சர்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே விழுந்தாலும் உங்களுக்கு கலையாது. இதே மாதிரி தான் நம்ம இந்த ஷர்ட்டையும் மடிக்க போகிறோம். ஷர்ட் மடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கும்போது அயன் பண்ணி இல்லை அப்படின்ற ஒரு கவலையே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மடிச்சுட்டு கரண்ட் இல்லாதப்ப ஈஸியாக எடுத்து நம்ம ஒரு தலைக்காணிக்கு அடியில் இல்லைன்னா பெட்டுக்கு அடியில் வச்சோம்னா கூட அயன் ஆன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முதல்ல பட்டனை போட்டு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்மளுடைய இன்ஸ்கர்ட்டை எப்படி மடிக்கலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா நீட்டு வாக்கத்தில் போட்டு எப்போதும் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு கடைசியாக இந்த மாதிரி கடைசியில் இருக்க அடி பாகத்துக்கோட அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுடுங்க. இன்ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் கலையாது. அதே மாதிரி நம்மளோட சுடிதார் பேண்ட்டையும் இந்த மாதிரியும் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துகிட்டு போகும்போது ட்ராவல் பண்ணும்போது கூட
ஒரே பேக்கில் எவ்வளோ துணி வேணாலும் நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நாலஞ்சு பேர் துணியாக இருந்தாலும் ஒரே பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கலையாமலும் இருக்கும், செட்டு செட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு அழகாக இருக்கும். நம்ம இதை மாதிரி நம்மளுடைய க கபோர்டில் கூட இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வாங்கக்கூடிய டானிக் பாட்டிலோட பாக்ஸ் தான் இது. இந்த பாக்ஸை நம்ம எங்கே ஒட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் நம்மளுடைய செல்ஃபுக்கு அடியில் தான் அது மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டுங்க. இதுக்கு வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வத்திப்பட்டி, சாஸ் பேக்கெட்டு, நம்ம பிரிச்சுட்டு வைக்கக்கூடிய பூஸ்ட்டு, காஃபி தூள் பேக்கெட்லாம் இந்த மாதிரி இடத்துல வச்சுக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறதுனால ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. வத்திப்பட்டியை எங்கேயாவது வச்சுட்டு நம்ம தேட வேண்டிய அவசியமே இருக்காது. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் ஐட்டத்தில் முக்கியமான ஒன்று இந்த இண்டக்ஷன் அடுப்பு. இந்த இண்டக்ஷன் அடுப்பை வந்து நம்ம தண்ணி போட்டுலாம் தொடச்சி எடுக்கக்கூடாது. அதை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டல்கம் பவுடரை வச்சு அழகாக ஈஸியாக எடுத்துடலாம். இந்த டல்கம் பவுட்ரு வந்து டேட் பாராகி போச்சு, அதனால தான் வந்து நான் இதே மாதிரி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இதை நம்ம ஒரு பேப்பரு இல்லைன்னா ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி பார்த்தீங்கன்னா அதில் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குதுன்றது தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டல்கம் பவுடர் நல்லா பூசி விட்டுடுங்க. இதுக்கு வந்து நீங்கள் சோப்புலாம் போட்டு எதுவும் பண்ணக்கூடாது, க்ளீன் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு துணியில் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சென்ட் ஏதாவது இருந்தால் அதை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு லைட்டாக தான் ஸ்ப்ரே பண்ணணும், ரொம்ப ஸ்ப்ரே பண்ணிடக்கூடாது. சோப்புலாம் வச்சு நம்ம தேய்ச்சோம்னா அதில் இருக்கிற அந்த எழுத்துக்கள்லாம் போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பொறுமையாக அந்த எழுத்துக்கள்லாம் எதுவும் கலையாத அளவுக்கு அதை நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா நம்ம அழகாக க்ளீன் ஆகிடும். அப்படி நம்ம ஏதாவது ஒரு சொல்யூஷன் போட்டு சோப் லிக்விடு இது மாதிரிலாம் எதனா போட்டு தேய்ச்சோம்னா இந்த
இதில் இருக்க ஆப்ஷன்லாம் எது எதுக்கு யூஸ் பண்ணணுன்ட்டு இருக்குது இல்லைங்களா,
எழுதியிருக்க அந்த இடம்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது தெரியாமலே போயிடும். ஸோ அதனால் இதில் வந்து நீங்கள் சோப்பு எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டல்கம் பவுட்ரு யூஸ் பண்ணியே அழகாக இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு திரும்பவும் பவுட்ரு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. எந்த ஒரு டஸ்ட்டோ அழுக்கோ எந்த ஒரு பிசுக்குமே ஒட்டிட்டு இல்லை அதில்.
இதுக்கு ஒரு சாஃப்டான துணி இல்லைன்னா ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் வேணால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது இண்டக்ஷன் அடுப்பு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த டிப்ஸ் எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும்
யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.